Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஆட்சியே அமைக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஊழல் குற்றச்சாட்டுல வந்து நிற்குது இந்த கவர்மெண்ட்ல. ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜக அரசின் மீது 10 வருடம் கழித்து எதிர்கட்சியாக அமரப்போகும் காங்கிரஸ் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. இதுக்கு தாண்டா எதிர்கட்சின்னு ஒன்று வேணும். இது நாள் வரைக்கும் 10 வருஷமாக வந்து எதிர்கட்சி அந்தஸ்தே காங்கிரஸுக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் மொதல் தடவை எதிர்கட்சி வந்து இன்னும் அந்த கவர்மெண்ட் அசம்பிளியே அந்த பார்லிமெண்ட்டே ஃபார்ம் ஆகல. ஆனால் எதிர்கட்சி ஸ்டேட்டஸ் 100 சீட்டு வந்த உடனே காங்கிரஸ் வந்து மொதல் வேலையாக modi செய்த மிகப்பெரிய ஊழலை வெளிக்கொண்டு வந்து விட்டார் அப்படின்ட்டு ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் modi அவர்கள் கான்ஸ்டியூஷன் புக்கு அப்படி தொட்டு கும்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வருது. modi அவர்களே அதை பதிவிடுகிறார். இன்றைய காரணம் என்னவென்றால், நேற்று வந்து NDA கூட்டணி சார்பாக பிரதமராக அவரை முன்மொழிந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் முன்மொழிந்ததுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் புக் அவர் தொட்டு கும்பிட்றாரு. கேரளாவுடைய காங்கிரஸ் அஃபீஷியல் ஹேண்டில் அந்த பயம் இருக்கட்டும்டா அப்படின்ட்டு அந்த கோட் பண்ணி ட்வீட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, rahul gandhi அந்த பிரச்சாரத்தின் போதெல்லாம் ஒரு சின்ன டைரி சைஸில் கான்ஸ்டியூஷன் புக் எடுத்துன்னு போயிட்டு இந்த கான்ஸ்டியூஷன் ஆபத்தில் இருக்கிறது, modi அவர்களுக்கு எதிராக வாக்களியுங்கள் அப்படின்னு கண்டினியூஸாக கேட்டிருந்தாரு. ஸோ modi அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷனை தொட்டு கும்பிட்ற மாதிரி நடிக்கிறாரு, அந்த பயம் இருக்கட்டும்டா அப்படின்ற மாதிரி அந்த தொனியில் காங்கிரஸ் கேரளா யூனிட் வந்து ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது 10 வருஷம் கழித்து காங்கிரஸுக்கு ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து வந்த உடனே சும்மா பொழந்து கட்டுறாங்கல்ல, சும்மா பாஜகவே அசைச்சு பார்த்துட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு எண்ணம் வருது. ஸோ நேயர்களே, இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் டீப்பாக அனாலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கு. குறிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் rahul gandhi வைத்த அலிகேஷன் அப்படின்றது மிக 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 சென்சிட்டிவானது. பல நூறு பல்லாயிரம் கோடிக்கணக்கான விஷயங்கள் தொடர்பானது இது. rahul gandhi என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேர்தல் கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடித்தவுடன் எக்ஸிட் போல்ஸ் அப்படின்னு வருது. அந்த எக்ஸிட் போல்ஸில் ஏன்னா கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடிந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே முடியுது. சாட்டர்டே எக்ஸிட் போல்ஸில் பாஜக அதிரி புதிரி வெற்றி பெறப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சண்டே வந்து leave, Monday share market open ஆகுது. சும்மா ஷேரெல்லாம் பிச்சுக்குன்னு போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு வந்து 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்நேரத்துக்கு அது ஒரு 5000 ரூபாவாக இருக்குன்னா அது கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆச்சு. ஒரு தோராயமாக சொல்கிறேன், சில ஷேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிச்சுன்னு போச்சு. லாபமே பல பல்லாயிரக்கணக்கான ரூபாய் லாபம் ஒவ்வொருத்தருக்கும் வர அளவுக்கு பயங்கரமாக பிச்சுன்னு போச்சு. ஆனால் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ரிசல்ட் வர தொடங்கியிருந்தது. அதில் பாஜக தனி மெஜாரிட்டி பெறப்போவதில்லை, எக்ஸிட் போல்ஸாக வந்தது எல்லாமே தவறு அப்படின்ற மாதிரி ரிசல்ட் வர ஆரம்பித்தோடனே ஷேர் மார்க்கெட் அப்படியே அதல பாதாளத்தில் தொங்கிவிட்டது. அதாவது கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு 2 மடங்கு 3 மடங்கு பெருகியதோ அது அப்படியே ஜீரோ ஆயிட்டு சில பேருக்கு இன்னும் நஷ்டமும் கூட ஆகியது. அது பயங்கர அளவுக்கு குறைந்தது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, 50,000 ரூபாய் ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மண்டே அவர் பார்த்துருந்தாருன்னா கிட்டத்தட்ட 80,000 1 லட்சம் வரைக்கும் போயிருக்கும். டியூஸ்டே அவர் ஓப்பன் பண்ணி பார்த்தாருன்னா அது வந்து 60,000மோ 65,000மோ வந்து வந்திருக்கும். மோஸ்ட் ஆஃப் the கணக்கு லாங் டேர்மாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு லாபத்தில் நஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது 50,000 ஒரு லாபம் இருந்துச்சு அப்படின்னா மண்டே பார்க்கும்போது அது ஒரு 20,000 லாபமாக குறைந்திருந்தது. புதிதாக மார்க்கெட்டுக்கு வந்து அந்த மண்டே தான் நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைய போகிறோம், அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பெருத்த அடியாக, மிக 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 எதிர்பாராத பெருத்த அடியாக அமைந்தது. ஸோ இதை காங்கிரஸ் தொண்டர்களாகட்டும் இணையதளவாசிகளாகட்டும் இந்த ஹர்ஷத் மேத்தா அவர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ண ஒரு ஊழலுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அந்த ஸ்கேம் சீரீஸ், வெப் சீரிஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் ஹர்ஷத் மேத்தா அவர்கள் ஒரு ஸ்டாக்கை வந்து ஆர்டிஃபிஷியலாக அவர் வந்து வேல்யூவை ஏற்றி விடுவார். அந்த ஸ்டாக்கோட வேல்யூ பயங்கரமாக ஏறினோடனே அதை அப்படியே விற்றுட்டு இவர் பைசா எடுத்துன்னு வந்துடுவார். அந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் வேல்யூ பயங்கரமாக குறைஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு பம்ப் அண்ட் டம்ப் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுபோல தான் சில முதலாளிகள் பயன்பெறுவதற்காக ஷேர் மார்க்கெட்டை வந்து அப்படி ஏற்றி விட்டுட்டாங்க bjp. அதை ஏற்றி விட்டுட்டு அந்த ரிசல்ட் வரப்போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஷேரெல்லாம் அவங்க விற்றுட்டு அந்த முதலாளிகள் மட்டும் லாபம் பார்த்து விட்டு பல கோடி மக்களை பல்லாயிரக்கணக்கான ரூபாயை நஷ்டமாக்கி விட்டார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு rahul gandhi வைக்கிறார். இதற்கு ஆதாரமாக என்ன கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு modi அவர்களாகட்டும் அமித்ஷா அவர்களாகட்டும் எல்லாம் ஷேர் மார்க்கெட்டை நல்லா பார்த்துக்கோங்க, ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அது பிச்சுன்னு போக போகுது அப்படின்னு அவங்க ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு பிஎம்க்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஹோம் மினிஸ்டருக்கும் அதிகாரம் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எடுத்திருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஊழலாக வெடிக்கும் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பட் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கணும். இங்கே தான் rahul gandhi அவர்களுடைய சாமர்த்தியசாலித்தனத்தையும் கிரெடிபிலிட்டியும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதே போல தான் ரஃபேல் ஊழல், ரஃபேல் ஊழல், ரஃபேல் ஊழல் அப்படின்ட்டு இந்த வாட்டி கிடையாது, 2019 ஆரம்பித்தாங்க. இந்த பேர் சொன்னோடனே உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும், ஆமாம் இல்லை ரஃபேல் ஊழல் ஊழல்னு ஆரம்பித்தாங்களே, அதை பற்றி இந்த எலெக்ஷனில் ஏன் பேசலை அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். காரணம் என்னென்னா, 2019 எலெக்ஷன் டைம்ல ரஃபேல் ஊழல் ஊழல்னு பேசி இது ஊழல் இல்லை இவர் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு பாஜக ஒரு கேஸ் போட்டு ஊழல்னு சொல்கிறிய எதை வச்சு சொல்கிற அப்படின்ட்டு கோர்ட் வந்து அவங்கள திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு, இல்லைப்பா நான் தப்பாக சொல்லிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு rahul gandhi சொன்னார். ஆம், நான் சார்வார்கர் பரம்பரையெல்லாம் கிடையாது அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசின rahul gandhi சுப்ரீம் கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டார் அப்படின்றது தான் வரலாறு. அதாவது எந்த அளவுக்கு மன்னிப்புனா, இந்த வடிவேல் ஜோக்கரும்ல, நான் ஆடு காணாமல் போகலை, ஆடு காணாமல் போன மாதிரி கனவு கண்டேன் அப்படின்ற மாதிரி இது வந்து ரஃபேல் வந்து ஊழல் குற்றச்சாட்டு கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிடுச்சு, rahul gandhi சொல்லிட்டாரு, அதற்காக மன்னிப்பே கேட்டார். இதுதான் வரலாறு. ஸோ அப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டை அவர் சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு இருந்த rahul gandhi மீண்டும் இன்னொரு ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறார் என்றால் கண்டிப்பாக ஒரு 4 தடவையாவது கிராஸ் வெரிஃபை பண்ணியிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் சில கண்டிஷன் அதை ஒத்து வருவது போல நம்மளுக்கு தெரியல. காரணம் என்னென்னா, ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே ஒரு ரிஸ்க் தான். அதை சூதாட்டம்னே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அண்ட் ஒரு சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் வந்தால் கூட investing in share market are subjected to market risk அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து ரிஸ்க் இருக்குதுன்ற வார்த்தையை எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. இப்போ ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலும் அது ஒரு நாள் மேலே போகும், ஒரு நாள் கீழே போகும். முறைகேடாக தனித்துவமாக ஏதாவது பண்ணி இவங்க ஏற்றுனாங்களா இல்லையான்றதை ப்ரூஃப் பண்ணுற வரைக்கும் இது ஒரு யார் வேணாலும் எந்த விதமான கான்ஸ்பிரசி தியரி வேண்டுமானாலும் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்து கொண்டிருக்கலாம். அவர் அமித்ஷா அவர்கள் ஏன் இன்வெஸ்ட் பண்ணுங்க எல்லாரும் சொன்னார் அப்படின்றத ஒரு கேள்வியாக வைக்கிறார். இது ஒரு நியாயமான கேள்வியாக பல பேர் நினைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் கிட்ட மைக்கை கொண்டு போய் நீட்டி இந்த கேள்வி கேட்குறாங்க. யாரும் இப்படி நிறைய பேர் இப்படி நினைக்கிறாங்க, அமித்ஷா எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் உட்காந்துட்டீங்களாப்பா, இன்னைக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன்ப்பா, எல்லாரும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஜூன் 4க்கு அப்புறம் எகிற போகுது அப்படின்ட்டு அமித்ஷா எங்கேயுமே சொல்லலை. ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில் பல்வேறு விதமான கேள்விகள் வைக்கப்படுகின்றன. கிடுக்குப்பிடி கேள்வியாக அவர்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெர்னலிஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த போல்ஸ் எல்லாம் நடந்துன்னு இருக்குது, இந்த டைமில் நிறைய ஷேர் வந்து குறையுது விலையெல்லாம். ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து குறையிறத பார்த்தா ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வராதுன்னு மக்கள் பயந்து ஷேர் மார்க்கெட்டை விட்டு அந்த பைசாலாம் வெளில எடுக்கிறாங்களோ, அதனால தான் அந்த ஷேரெல்லாம் குறையுதோ அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. முதல்ல ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஒரு கொஷினை ஹோம் மினிஸ்டர் கிட்ட கேட்டதே தவறுன்னு வச்சுக்கலாமே. ஓகே, அரசியல்வாதிகள் எல்லா விதமான கேள்விகளுக்கும் தயாராக இருக்கணும். அதுவும் ஒரு மினிஸ்ட்ரி, சென்ட்ரல் மினிஸ்ட்ரி பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லா டிபார்ட்மெண்ட் பற்றி ஒரு நாலேஜும் இருந்திருக்கலாம். பட் ஹோம் மினிஸ்ட்ரி கிட்ட இப்படி ஒரு கொஷின் ஜெர்னலிஸ்ட் தரப்புலேருந்து வைக்கப்பட்டது. உடனே எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அதை சமாளிக்க தான் பார்ப்பாங்களே தவிர, இல்லை இல்லைப்பா ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கீழே விழுது, இனிமேலும் விழதான் போகுது, ஆமாம் எங்கள் கட்சி தோக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் நாங்கள் ஷேர் மார்க்கெட்டெல்லாம் விழுது அப்படின்ட்டு யாரும் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. குறைந்தபட்சம் தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காவது இல்லை இல்லைப்பா ஷேர் மார்க்கெட்டும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஷேரெல்லாம் குறையுது, ஷேரெல்லாம் ஏறும் அப்படின்வாங்க. அதில் வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவலெல்லாம் படாதீங்க, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். எதுக்காக, அதாவது நாங்கள் தோற்றுருவோன்ற ஒரு ட்ரெண்ட் இருக்கிறத வச்சு, அது ஷேர் மார்க்கெட் கீழே விழுது அப்படின்றத வச்சு நாங்கள் தோற்றுருவோன்ற ஒரு ட்ரெண்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நாங்கள் ஜெயிக்க போகிறோம், அப்போ பாருங்கள் ஷேர் மார்க்கெட் பிச்சுன்னு போக போகுது அப்படின்ற மாதிரி தான் அந்த ரீதியில் தான் அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லியிருக்கார். நம்ம ஊரில் பாதி பேருக்கு வந்து ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு வேறு டிஷர்ட் போட்டுக்கிறோம். ஸோ அவர்கள் ஹிந்தி சொல்வது நம்மளுக்கு புரியவில்லை என்றால் கூட சில நியூஸ் சேனல்ஸ் அதை வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் செய்து நியூஸாக வந்து வெளியிட்டிருக்காங்க. நாம் தேடி பார்த்தால் எல்லாமே கூகுளில் தான் இருக்குது. நான் சொல்கிறதே நம்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எல்லாமே கூகுளில் தான் இருக்குது. அவரிடம் ஒரு கேள்வி வைக்கப்பட்ட போது அந்த கேள்விக்கான பதிலாக அவர் சொல்கிறார். இதனாலேயே வந்து பீப்புள் வந்து மேனிப்புலேட் ஆகிட்டு அந்த எக்ஸிட் போல்ஸை பார்த்ததுக்கப்புறம் வராங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, ஒருவேளை இதை மேனிப்புலேட் பண்ணதாக இல்லைப்பா நீ சொல்கிற ஜஸ்டிஃபிகேஷன் வந்து எனக்கு சரியாக படல, இவங்க சொன்னதால் வேண்டுமானால் குறைந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் திங்கட்கிழமை எந்த அளவுக்கு உச்சம் தொற்றுதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லெவலுக்கு வந்து உச்சம் தொற்றிருந்தா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை இந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுத்து புதன் வியாழன் வெள்ளியில் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் ரீச் ஆயிட்டு பிரதமர் modi அவர்கள் மீண்டும் என்டிஏ வந்து ஆதரிக்க போறாரு அப்படின்னு சொன்னோடனே புதிய உச்சத்தை சென்செக்ஸ் அடைந்திருக்கிறது. ஸோ அவங்க எக்ஸிட் போல்ஸ் விட்டதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு உச்சத்தை அடைந்ததோ அதை விட புதிய உச்சத்தை இப்பொழுது சென்செக்ஸ் அடைந்திருக்கிறது அப்படின்றதான் செய்தியாக சொல்லுது. ஸோ யாருக்கெல்லாம் ஒருவேளை லாஸ் ஆயிருந்தாலும் அந்த லாஸ் எல்லாம் கவர் ஆகிவிட்டது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதில் ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு rahul gandhi குற்றச்சாட்டு வைக்கிறார் என்றால் குறிப்பிட்ட ஸ்டாக்ஸை மேனிப்புலேட் பண்ணி அதனுடைய விலையை எப்படி ஏற்றினார்கள் அப்படின்றது ப்ரூஃப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ் மட்டும் நடக்கிற மாதிரி rahul gandhi சொன்னதாக எனக்கு தெரியல. ஒட்டுமொத்தமாக இந்த ஷேர் மார்க்கெட் வந்து ரைஸில் போச்சு, அதனால எல்லா விதமான ஸ்டாக்ஸுக்கும் இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்லும்போது அது ரொம்ப ஒரு வேகான குற்றச்சாட்டாக இருக்கிற மாதிரி தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்படின்னு இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற பீப்புளோட எண்ணிக்கையும் அமௌண்ட்டும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இன்னும் யூஎஸ்ஏ அளவுக்கு நம்மளாம் யாரும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலை. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1% பாப்புலேஷன் அப்படின்னு சொன்னாலும் 1 கோடி மக்கள் வந்து விடுகிறார்கள். ஸோ 1 கோடிக்கும் மேலான மக்கள் வந்து 1.5 கோடி மக்களாக வந்து விடுகிறார்கள். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போது பீப்புள் நிறைய பேர் மக்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனிமேலும் புதிதாக நிறைய மக்கள் வரப்போகிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்பொழுதும் ரிஸ்க் இருக்கிறது அப்படின்றத உண்மை. நிறைய பேர் ரிஸ்க் எடுத்தால் தான் ரஸ்க் சாப்பிட முடியும் அப்படின்ற கொள்கையோடு இருக்காங்க. சில பேர் ரிஸ்கே எடுக்காமல் ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு இருக்காங்க. அவர்களுக்கு விதவிதமான ஸ்டாக் மார்க்கெட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்களும் அதே தான் சொல்கிறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், ஸ்டாக்ஸ் அண்ட் செக்யூரிட்டிஸ் ஆகட்டும், எப்பொழுதும் மார்க்கெட் ரிஸ்க்குக்கு உட்பட்டது தான். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பல ரிஸ்க்குகளுக்கு உட்பட்டே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ட்ரெண்ட் எப்படி போகுது அப்படின்றத எடுத்து பைசா போடுறதும் பைசா வாபஸ் எடுக்கிறதும் அந்த ட்ரெண்டை பொறுத்து செட் பண்ணாதான் நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் நம்மளுடைய வெற்றி தோல்வியை நிர்மாணிக்க முடியும். ஸோ rahul gandhi அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு மிகப்பெரிய வலுவான ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். இது உண்மையில் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏறுனதில் உங்களுக்கு லாஸ் ஆச்சா, இல்லை அந்த லாஸ் எல்லாம் கவர் ஆயிடுச்சா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். And keep following Daily Darbar channel. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.